இயல் 1ல கட்டுரைன்னு பார்த்தீங்கன்னா சான்றோர் வளர்த்த தமிழ் இந்த ஒரு கட்டுரை தான். மிக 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 முக்கியமான ஒரு கட்டுரை. 100% பப்ளிக் எக்ஸாம்ஸ்ல இந்த கட்டுரை கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம படிக்க பாருங்க. என்ன நோட்ஸ்ன்னு பார்த்துருவோமா? சான்றோர் வளர்த்த தமிழ் ஹெட்டிங் போட்டுக்கோங்க. முன்னுரை. தமிழே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே என்று கூறும் வண்ணம் பல செந்தமிழ் புலவர்கள் பல வகை இலக்கியங்களை பல்வேறு வடிவங்களில் படைத்து தமிழன்னைக்கு அணியாக சூட்டியுள்ளனர். தமிழ் இன்றளவிலும் கன்னி தமிழாய் திகழ்வதற்கு அதுவும் ஒரு பெருங்காரணமாகும். சான்றோர்களாலும் புலவர்களாலும் வளர்ந்த விதம் பற்றி இக்கட்டுரையில் சுருக்கமாக காண்போம். பிள்ளை தமிழ். குழவி மருங்கினும் கிழவதாகும். இது தொல்காப்பியர் கூறியது. கடவுளையோ அரசனையோ அல்லது மக்களில் சிறந்தவர் ஒருவரையோ குழந்தையாக எண்ணி 10 பருவங்கள் அமைய பாடல்கள் பாடுவது பிள்ளைத்தமிழ் ஆகும். பருவத்திற்கு 10 பாடல்களாக 100 பாடல்கள் அமைய பாடுவது பிள்ளைத்தமிழ். ஒட்டக்கூத்தர் பாடிய இரண்டாம் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் காலத்தால் முற்பட்டது. முற்பட்டதுன்னா என்ன? ரொம்ப பழமையானதுன்னு அர்த்தம். அடுத்த தலைப்பு சதகம். 100 பாடல்கள் கொண்ட நூலுக்கு சதகம் என்று பெயர். மாணிக்கவாசகர் பாடிய திருச்சதகமே முதல் சதக நூலாகும். இது உள்ளத்தை உருக்கும் பக்தி பாக்களால் அமைந்தது. பழமொழிகள், நீதி நெறிமுறைகள், இறைவனை போற்றி பாடும் கருத்துக்கள் போன்றவை சதகத்தில் சிறப்புகளாகும். அடுத்த தலைப்பு பரணி. ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்று இலக்கண விளக்க பாட்டியல் என்ற நூல் பரணிக்கு இலக்கணம் தருகிறது. போர்க்கள வெற்றியை புகழ்ந்து பாடுவதே பரணியாகும். போரில் தோற்றவர் பெயர் அல்லது அவரது நாட்டின் பெயர் நூலுக்கு சுட்டப்படும். செயங்கொண்டார் பாடிய கலிங்கத்து பரணி காலத்தால் முற்பட்டதாகும். அடுத்த தலைப்பு அந்தாதி. அந்தம் கூட்டல் ஆதியே அந்தாதி. ஒரு பாடலில் இறுதியில் உள்ள எழுத்து அசை, சீர், அடி ஆகியவற்றில் ஒன்று அடுத்த பாடலில் முதலில் வரும்படி அமைத்து பாடுவது அந்தாதி எனப்படும். அந்தாதி விருத்தம் என்னும் யாப்பு வடிவில் பாடப்படும். காரைக்கால் அம்மையார் இயற்றிய அற்புத திருவந்தாதி முதல் அந்தாதி நூலாகும். கோவை. பாடலுக்கும் அடுத்த பாடலுக்கும் நிகழ்ச்சி வரிசை அமையும் கதை போல அமைத்து எழுதுவது கோவை. கிபி 8ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட பாண்டிக்கோவை எனும் நூலே முதல் கோவை நூலாகும். முடிவுரை. வீருடை செம்மொழி தமிழ்மொழி என்ற பெருஞ்சித்திரனாரின் கூற்று முற்றிலும் உண்மையாகும். மேற்கூறியவாறு பல்வகை இலக்கியங்கள் சான்றோர் பலரால் பாங்காய் வளர்ந்தன. சான்றோர்கள் தமிழை வளர்ப்பதில் தனி ஈடுபாடு கொண்டு செயல்பட்டனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தமிழ் மொழியை காப்பது நம் தலையாய கடமையாகும்.